தனுசு ராசிக்காரர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தலைவிதி சொல்லிக் கொடுத்த விஷயங்களை செய்யாமல் விட்டாலே அந்த செய்யாத குற்றத்தின் பழி நம்ம தேடி வரும் அகிசோ அப்படின்னு பெரியோர் சொல்றாங்க. உங்க ராசிக்கு விதிக்கப்பட்ட பரிகாரம், உங்க ராசிக்கே தேவையான வழிபாடு, உங்கள் பிறவி கதையில் எழுதப்பட்ட கடமைகள், இவை செய்யாமல் விட்டால் அந்த பணி நிறைவேறாத குற்றத்தின் பலன்தான் வாழ்க்கையில தடை, மனக்கவலை, முடங்கல்கள் மாதிரி வந்து சேரும். இன்றைக்கு இந்த வீடியோவில் விதிக்கப்பட்ட தலைவிதி செய்யாத குற்றம் தனுசு ராசிக்காரர்களை எப்படி பாதிக்கும், என்ன செய்யணும், எப்படி பரிகாரம் செய்யணும், அந்த நன்மை எப்படி வாழ்க்கையை மாற்றும், இது பற்றிய முழு உண்மையையும் மறைக்கப்பட்ட ரகசியத்தையும் நான் உங்களுக்காக சொல்ல போறேன். ஒரு நிமிஷமும் ஸ்கிப் பண்ணாதீங்க. இது உங்க வாழ்க்கையை நேராக மாற்றக்கூடிய வீடியோ. தனுசு ராசியில பிறந்தவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஆன்மீகத்தின் மீது அதிக நாட்டம் கொண்டவங்களா இருப்பாங்க. நெறிமுறைகள், நேர்மறை தன்மை கொண்டவர்களா இவங்க இருக்கும். புதிய விஷயங்களை கற்கும் ஆர்வம், புதிய இடங்களுக்கு பயணம் செய்வது போன்ற விஷயங்களில் ஈடுபாடு கொண்டவர்களா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாது. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட தனுசு ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா, நீங்க வேற எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நினைச்சா நாம இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய விஷயமா இருக்கு. நாம எப்படிமா நிம்மதியா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல தினமும் ஓடிக்கிட்டே இருக்கும் எண்ணங்களை நான் புரிஞ்சுக்கிறேன். தனுசு ராசிக்கார நேயர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்பமான நிலை எல்லாம் மாறப்போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலை செஞ்சிருக்கும். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது. திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கப் போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே காணல் நீரா மறையப் போகுது. இருவருக்கும் ஒற்றுமை வாழ்க்கை அமையப் போகுது. உங்க மனக்குழப்பம் மறையப் போகுது. உங்க குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் அனைத்துக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. உங்களை வேண்டாம்னு சொல்லிட்டு போன உறவினர்களே உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கையில வரக்கூடிய நாள்கள் சொர்க்கமான வாழ்க்கையா மாறப்போகுது. இந்த வீடியோ பதிவு முழுமையாக தனுசு ராசிக்காரங்களுக்கானதுங்க. இந்த பதிவு அவர்களின் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை உருவாக்கக்கூடியதா அமைந்திருக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழில் மற்றும் வேலை ரீதியாக தடுமாற்றங்கள் நீண்ட காலமாக இருந்து கொண்டே இருக்கும். தடைகள் மற்றும் தாமதங்களை தாண்டிதான் ஒவ்வொரு விஷயத்தையும் நிறைவேற்ற முடியும். குழப்பத்திலிருந்து முதலில் வெளியே வர வேண்டும். குரு பகவானுடைய பார்வை நல்லதை கொடுத்தாலும் நிதானமும் பொறுமையும் தேவை.
தனுசு ராசிக்காரங்க குடும்பத்திலிருந்து வரும் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய நபராக இருக்க வேண்டும். வீட்டில வாக்குவாதங்கள் மற்றும் சண்டைகள் மனதை ஒரு நிலையில இருக்க விடாதுங்க. மற்றவருடைய உணர்வுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். மற்றவர்கள் என்ன பேச வருகிறார்கள் என்பதை பொறுமையாக நீங்க கேட்கணும். மற்றவருடைய பேச்சுக்கு இடம் கொடுத்து கேட்கலாம். ஆனால் முடிவுகள் உங்களுடையதாகத்தான் இருக்கணும். வாழ்க்கை மற்றும் தொழில் சார்ந்த முடிவுகள் எடுக்க சிந்தனையின் தெளிவு வேண்டும். அதற்கு மனதில் குழப்பம் இருக்கக்கூடாது. மனதை எப்போதும் புத்துணர்ச்சியாக வைத்துக் கொள்ள வேண்டும். தனுசு ராசிக்காரர்களிடம் கொடுத்த வாக்கை மீறக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு சூழ்நிலையுதான் உண்மையான தோழன். சூழல் வாழ்க்கைக்கான அனுபவ பாடத்தையும் மனிதர்களை அறியும் திறனையும் கொடுக்கும். எந்த மாதிரி சிந்தனை கொண்டவர்கள் அப்படின்ற சூழல் மூலம்தான் தெரிஞ்சுக்க முடியும். தனுசு ராசியில பிறந்தவர்கள் எக்காரணத்தாலும் எதிர்மறையாக நினைக்காதீங்க. எதை அதிகமாக யோசிக்கிறீர்களோ அதற்கான விளைவுகளை தான் நீங்க பார்க்க நேரிடும். விளையாட்டாக கூட எதிர்மறையாக எதையும் யோசிக்காதீங்க. எதிர்காலம் நல்லபடியாக அமைய வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை மட்டும் நினைவில் கொள்ளுங்க. குலதெய்வ வழிபாடு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். சிவன் ஆலயங்களுக்கு வாரத்துல ஒரு முறையாவது சென்று மனதார வழிபாடு பண்ணுங்க. அங்கு உட்கார்ந்து பத்து நிமிஷம் தியானம் பண்ணுங்க. மனதை அமைதிப்படுத்துங்க. குழப்பத்திற்கு இடம் கொடுக்காதீங்க. விளையாட்டுக்கு செல்பவர்கள் சனி ஞாயிற்றுக்கிழமை லீவ் நாட்களில் விளையாடும் பொழுது கவனமா இருக்கணும். மாதம் இரண்டு முறை அல்லது ஒரு முறையாவது குலதெய்வ வழிபாட்டை குடும்பத்துடன் சென்று செய்யுங்க. இனி ஒரு நல்ல மாற்றத்தை நீங்க கண்டிப்பா பார்க்க போறீங்க. நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில நீங்க விதைக்கும் எண்ணங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டை உங்களுக்கு மிகச் சிறப்பாக அமைக்கப் போகுது. இருபத்தைந்தாம் ஆண்டில் என்னெல்லாம் பண்ணினோம், என்னென்ன முயற்சிகள் எடுத்தோம், எங்கெங்கு பிரச்சனைகள் உருவானது, கஷ்டங்கள், சோதனைகள், வேதனைகள், கடன் பிரச்சனைகள் எல்லாம் எதனால் உருவானது என்பதை எண்ணி பார்க்க வேண்டிய நேரம் இது. இனிமேல் வாழ்க்கையில் சோதனை காலம், வேதனை காலம் எதுவுமே வரக்கூடாது என்பதுக்காக என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரலாம், என்னென்ன முயற்சிகளை எடுக்கலாம் என்பதை நீங்க யோசிக்கணும். நல்லதை நினைங்க. உங்க எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லதுதான் நடக்கும். தனுசு ராசிக்காரங்களே, இந்த காலத்துல உங்களுடைய வாக்கு வன்மையால நீங்க நினைச்ச காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. திறமைகள் அதிகரிக்க போகுது. திட்டமிட்டு செயல்படுவதில் அதிக கவனம் செலுத்த போறீங்க. துணிச்சலாக எதிலும் ஈடுபட போறீங்க. வாகனங்களில் செல்லும் போது பயணங்களில் கவனம் தேவை. தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் உங்களுடைய பேச்சின் மூலமாக லாபத்தை பெற போறீங்க. வர்த்தக திறன் அதிகரிக்க போகுது. பணவரத்து திருப்திகரமாக இருக்க போகுது. தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்க போகுது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையால் முன்னேற்றம் அடைய போறீங்க. இழுபறியாக இருந்த வேலையை துணிச்சலாக செய்து முடிக்க போறீங்க. நீண்ட நாட்களாக வராமல் இருந்த பணம் கைக்கு வந்து சேரப்போகுது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுது. குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் உண்டாக போகுது.
கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளிடம் கனிவுடன் பேசுவது நன்மை தரும். விருந்தினர் வருகை இருக்கும். குடும்ப பிரச்சனைகளில் சாதகமான முடிவு உண்டாகப் போகுது. பெண்களுக்கு துணிச்சலாக எதிலும் ஈடுபட்டு வெற்றி காண வாய்ப்பு கிடைக்கும். வாகனங்களில் செல்லும் போது அதிக கவனம் தேவை. கலைத்துறையினர்களுக்கு பயணத்தால் அனுகூலம் உண்டு. அதிக ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். பொருள் வரவில் குறைவு ஏற்பட வாய்ப்பில்லை. எந்த நேரத்திலும் கோபம் கலந்த வார்த்தைகளை பயன்படுத்தாமல் இருப்பது நல்லது. அரசியல் துறையினர்களுக்கு உறுதியும் துணிவும் அதிகரிக்கும். பிரபலங்களின் நட்பும் ஆதரவும் கிடைக்கும். அண்டை அயலாருடன் இருந்த மனக்கசப்புகள் நீங்கி உற்சாகம் பிறக்கும். மாணவர்களுக்கு திறமையால் முன்னேற்றம் உண்டாகும். கஷ்டமான பாடங்களையும் துணிச்சலாக படித்து முடிப்பீங்க. வாகனங்களில் செல்லும் போது கவனம் தேவை. உங்க சந்தோஷம் இந்த காலகட்டத்துல நிலை பெறப் போகுது. உங்களை வேண்டாம்னு தள்ளிட்ட உற்றார் உறவினர்கள் கூட உங்களை தேடி வரப்போறாங்க. அடுத்து நம்ம தனுசு ராசியில இருக்கிறோம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இந்த காலகட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். மூல நட்சத்திரம் இந்த காலகட்டம் தொழில் வியாபாரத்திலிருந்து வந்த பின்தங்கிய நிலை மாறப்போகுது. எதிர்பார்த்த ஆர்டர்கள் வந்து சேரப்போகுது. வியாபார போட்டிகள், தடைகள், தாமதங்கள் நீங்க போகுது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சாமர்த்தியமாக செயல்பட்டு மேல் அதிகாரிகளின் பாராட்டு பெற போறீங்க. பிடித்த இடத்துக்கு வேலை மாற்றம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. சக ஊழியர்கள் நட்பாக நடந்து கொள்வாங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலை பெறப்போகுது. திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூராட நட்சத்திரம் அவசரப்பட்டு யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்கள் உங்களுடைய சொல்லுக்கு கட்டுப்படுவாங்க. பெரிய எதிர்பார்ப்புகள் கைகூடும். அரசாங்க வழியிலும் சலுகைகள் கிடைக்கும். குடும்பத்தில் குதூகலம் நிலவும் என்றாலும் சில நேரங்களில் அமைதி குறைவது போல் தோன்றலாம். கவனம் தேவை. சகோதரர்கள் வகையில ஏதாவது பிரச்சனை வர வாய்ப்பு உண்டு. பிள்ளைகள் மூலம் பெருமைகள் கிடைக்கப் போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது. படித்து முடித்து வேலை தேடி வரும் இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ப வேலை கிடைக்கப் போகுது. உங்க வாழ்க்கையில நிம்மதி நிலை பெறப்போகுது. உடல் ஆரோக்கியம் மேம்படும். உத்திராட நட்சத்திரம் ஒன்று முதல் பாதம். இந்த காலகட்டத்துல விருப்பமான நபரை சந்திச்சு மகிழ போறீங்க. கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். வீண் பேச்சுகள் குறைந்து செயல்களில் அதிக கவனம் செலுத்துவீங்க. பண வரத்து திருப்தி தரும். கோபத்தை குறைப்பது நன்மை தரும். மாணவர்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு கல்வியில் முன்னேற்றம் காண்பீங்க. எதிர்ப்புகள் விலகப் போகுது. மன கஷ்டம் தீர்க்கப்படும். இப்போ உங்க வாழ்க்கையில இந்த நல்ல மாற்றங்கள் நடக்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம்: உங்களுக்கு அருகில் இருக்கும் சிவபெருமான் ஆலயத்துக்கு சென்று மனதார சிவபெருமானை வணங்கி வருங்கள். உங்க வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிடும். உங்க எண்ணம் போல வாழ்க்கையில நல்லதுதான் நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கொடுக்காதீங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ தெரியல அப்படின்னு நினைக்க வேண்டாம். நீங்க எங்க இருந்தாலும் வீட்டுல ஒரு தீபம் ஏத்தி வையுங்கள். அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்காங்கன்னு நினைச்சு மனதார வழிபாடு செய்யுங்கள். குலதெய்வம் தெரியாவிட்டாலும் ஒரு நல்ல நாளை தேர்வு செய்து தீபம் ஏற்றி குலதெய்வத்தை மனதில் நினைச்சு வழிபாடு செய்யுங்கள். குலத்தை காக்கும், குலத்தை தலை கூறும் என்கிறபடி குலதெய்வ வழிபாடு மிகுந்த ஆற்றல் தரும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் உங்களுக்கு பிடித்த தெய்வம், அப்புறம் நீங்கள் விரும்பி செல்லும் தெய்வம். எந்த கோயிலுக்கு போனாலும் ஏற்றமில்லைன்னு நினைக்காதீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானுக்கு நமஸ்காரம் பண்ணுங்க. சூரியனுடைய அனுகிரகம் இருந்தால் மற்ற கிரகங்கள் சாதகமா இல்லாம இருந்தாலும் கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்களுடைய வாழ்க்கையையே பிரகாசப்படுத்திவிடும். அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேரும். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர்கள் கரைந்து போயிரும். நீங்க இத்தனை நாளாக உங்களுக்காக வாழ்க்கையை வாழவே இல்லை. உங்களை சுற்றி இருக்கும் மக்களுக்காகவே பயந்து பயந்து வாழ்ந்திருக்கிறீர்கள். நான் இதை சொன்னேன், அவங்க என்ன நினைப்பாங்க, நம்மளை பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ, நான் இந்த செயலை செய்தா பிரச்சனை வருமோ, இப்படி அடுத்தவர்களை கண்டு பயந்து வாழ்க்கையில எந்த செயலும் செய்யாம ஒரே இடத்துல நெளிவா நின்று முன்னேறாம இருந்துட்டே இருக்கீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல யாரையும் கண்டு பயப்பட வேண்டாம். ஒரே ஒரு நபருக்கு மட்டும் பயப்படுங்க, அந்த கடவுளுக்கு தான். வேற யாரையும் கண்டு பயப்பட தேவையில்லை. கடவுள் உங்களை இந்த உலகத்துல படைச்சது உங்க வாழ்க்கையை நீங்களே வாழணும்னு. பிறருக்காக உங்க வாழ்க்கையை முழுவதும் தியாகம் பண்றது நியாயமில்லை. உங்களுக்காக நீங்கள் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கை ஒரே முறைதான். அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கற்றுக்கொள்ள கொள்ளுங்க. வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்களை பற்றியெல்லாம் நினைக்காதீங்க. தவறுகளிலிருந்து பாடம் கத்துக்கோங்க. வாழ்க்கையில வரும் அனுபவங்களால நீங்க பலமாக மாறுவீங்க. உங்களுடைய மனம் பலமானதும் யாரையும் கண்டு பயப்படாததும் ஆனதுமே உங்க வாழ்க்கை மாற்றம் ஆரம்பமாகும். இப்போ நம்ம தனுசு ராசிக்காரங்களுக்கான கிரக நிலையை கொஞ்சம் ஆழமாக பார்ப்போம். நம்ம ராசிநாதன் குரு சப்தமஸ்தானத்துல சந்திரனுடன் சேர்ந்து குரு சந்திர யோகம் உருவாக்குகிறார். இதனால தொடங்குற காரியங்கள் எல்லாம் வெற்றியாகும். பொருளாதாரத்தில் நிறைவு கிடைக்கும். தனுசு ராசிக்காரங்க புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைச்சாலும் அது சம்பந்தப்பட்ட உதவிகள் நம்மளை தேடி வரும். வெளிநாடு செல்லும் முயற்சிகள் அனுகூலமா முடியும். கோர்ட் கேஸ் வழக்குகள் உங்களை சாதகமாக முடியும். குரு பகவான் கடகராசிக்கு வந்து உச்ச வீட்டில அதிசார கதியில பயணம் செய்வதால் எல்லா ராசிகளும் அதிர்ஷ்டம் பெறும். அதுல அதிக அதிர்ஷ்டம் பெறக்கூடியவர்கள் தனுசு ராசிக்காரங்கள் தான். ஆனா சனி பகவான் கும்ப ராசியில வக்கரகதியில இருப்பதால் பொருளாதாரத்தில் சிறிய தடைகள் ஏற்படலாம். ஆனாலும் சனி உங்களுக்கு இரண்டாம் மற்றும் மூன்றாம் இட அதிபதி என்பதால் அந்த தடைகளிலிருந்து நீங்க எளிதில வரத்தான் போறீங்க. உங்களுடைய பொறுப்புகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அச்சம் படாதீங்க. உங்களுடைய கடமைகளை நீங்க தான் செய்யணும். மற்றவர்களிடம் ஒப்படைக்க கூடாது. குடும்பத்துல ஒற்றுமையை காக்குங்க. வீட்டில் சில குறைகள் இருந்தாலும் அதை விட்டு கொடுத்து முன்னேறுங்க. மேல் அதிகாரிகளின் ஆதரவால் நன்மைகள் கிடைக்கும்.
உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றமும் உண்டு. மாணவர்களுக்கு படிப்பில் முன்னேற்றம் உறுதி. பெண்களுக்கு இல்லம் தேடி நல்ல செய்திகள் வரும். எதையும் திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றி பெறுவீங்க. தொழில் ஸ்தானத்துல பத்தாம் இடம் சூரியனும் புதனும் இருப்பதால் சனி வக்கர பார்வையோட கூட மேல் அதிகாரிகளுடன் பேசும்போது கவனமா இருக்கணும். உடல் ஆரோக்கியம் கவனிக்க வேண்டும். குறிப்பா தந்தை மற்றும் மாமியார் ஆரோக்கியம் பார்க்கணும். தனுசு ராசிக்கு ராசிநாதன் குரு லக்னத்துல இருப்பதால பெரிய பாதிப்புகள் வராது. நல்ல விஷயங்கள் தான் அதிகம் நடக்கும். குரு வக்கரமானால் கூட கோடீஸ்வர யோகம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இப்போ பரிகாரம், உங்களுக்கு அருகில் உள்ள சிவபெருமான் ஆலயத்துக்கு சென்று மனதார வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய எண்ணம் போல நல்லதுதான் உங்க வாழ்க்கையில நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு இடம் கொடுக்காதீங்க. குலதெய்வ வழிபாடு கண்டிப்பா செய்யுங்க. எங்க இருந்தாலும் தீபம் ஏற்றி வையுங்கள். நீங்க நினைக்கிற வாழ்க்கை ஒரு நாள் உங்களுக்கு வந்து சேரும். கண்ணீர் நிறைந்த நாட்கள் எல்லாம் முடிஞ்சு இனிமேல் சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கை துவங்க போகுது. யாரையும் கண்டு பயப்படாதீங்க. உங்களுக்காக நீங்க வாழ கத்துக்கோங்க. தனுசு ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில் வரக்கூடிய நாட்கள் அற்புதமான ஆசீர்வதிக்கப்பட்ட வெற்றி நிறைந்த நாட்களாகும். தனுசு ராசிக்காரர்களே, தலைவிதி சொல்லிக் கொடுத்ததை செய்யாமல் விட்ட குற்றத்தின் பழி இதுவரை உங்களை வாழ்க்கையை நின்ற இடத்துல தான் நிறுத்தி வைத்திருக்கும். ஆனா இனிமேல் அதை நீங்க தள்ளி வைக்காம சிறிய ஒரு பரிகாரம், ஒரு வழிபாடு, ஒரு கோயில் தரிசனம், ஈவன் ஒரு தீப வழிபாடு கூட உங்க வாழ்க்கையை நாள் பாடு மாற மாற்றும்.